Banana face pack வந்து நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். ஃபேஷியல் மாதிரியும் ஸ்க்ரப்பு மாதிரி அந்த மிக்ஸ் பண்ண பனானா ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஷியல் மாதிரி ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அந்த ஃபைனலாக இருக்கிற அந்த பேக்கை கூட நம்ம ஃபேஸில் போட்டுக்கலாம். நம்ம அந்த பனானா வந்து தூக்கி தான் போடுவோம். ரொம்ப காஞ்சி போயிடுச்சு இல்லைன்னா பழுத்துருச்சுன்னா அதை வந்து நம்ம சாப்பிட மாட்டோம். நல்ல பழத்தை வந்து நம்ம சாப்பிடுவோம். இப்போ இந்த பழம் நல்ல பழம் நம்ம சாப்பிடும்போது இந்த பனானா வந்து நமக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு, அப்புறம் வந்து விட்டமின் சி இருக்குது, அதில் விட்டமின் ஏ இருக்குது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸாகவும் இருக்குது. ஸோ நம்ம அதை சாப்பிடவும் செய்யலாம். இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி ஃபேஸ்லேயும் நம்ம அப்ளை பண்ணலாம். ஒரு பெரிய பழத்தில் பாதி எடுத்துக்கோங்க. பாதி பனானா எடுத்துகிட்டு நல்ல ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்கள். அது கூட கொஞ்சம் ஹனி போட்டுக்கோங்க. ஒரு கால்வாசி பழத்தில் வந்து கொஞ்சம் ஹனி போட்டுட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. சில பனானா வந்து உங்களுக்கு கையில் நம்மளால் மசிக்க முடியாது. அதனால் நல்லா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு கூட நல்லா மசிச்சுக்கலாம். எப்போவுமே ஒரு ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அது ஃபேஸில் வந்து அப்ளையே ஆகாது, நிற்காது. அது அப்ளை பண்ணது என்ன ஆயிரும், கீழே கீழே விழுந்துடும். ஒன்று நம்ம படுத்திருக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபேஸில் வந்து உட்காந்துருக்கும்போது நம்ம போடும்போது அது கீழே விழுந்துடும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், அது கூட அது ஒரு அந்த அந்த கன்சிஸ்டன்சி இல்லை, தண்ணியாக இருக்கிறது இல்லைன்னா வாட்ரியாக இருக்கிற அந்த கன்சிஸ்டன்சி வந்து ஃபேஸில் வந்து அப்ளை ஆகணும், நிற்கணும் கொஞ்சம் நேரம் அப்படின்னா நீங்கள் வந்து முல்தானி மிட்டி, அப்படி இல்லைன்னா அதிமதுரம் பவுடரு, அப்படி இல்லைன்னா கடலை மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எங்கள் கம்பெனியில் வந்து அதிமதுரம் பவுடர் இருக்குது. ஸோ அதிமதுரம் பவுடர் மிக்ஸ் பண்ணி நான் ஃபேஸுக்கு வந்து இதை அப்ளை பண்ணுறேன். நீங்கள் வீட்டிலே இப்போ எனக்கு இன்ஸ்டன்ட் க்ளோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேஸை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான அந்த பேஸை வந்து நீங்கள் கன்சிஸ்டன்சி வந்து அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். இதை வந்து கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஃபேஸுக்காக தான் நான் இப்போ தயாரிச்சிருக்கேன். நான் வந்து கையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதை அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ்லேயே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் ஃபேஸில் வச்சு ரிங்கிள்ஸ் வந்துடும். ஸோ ஒரு 20 மினிட்ஸ்லேயே ரிமூவ் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சிக்காக தான் நம்ம முல்தானி மெட்டியோ இல்லைன்னா கடலை மாவோ நம்ம சேர்த்துறோம். இது வந்து விட்டமின் ஏ அண்ட் சி இருக்கிறதுனால ஃபைன் லைன்ஸ் போயிடும். இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாகவும் செயல்படுது. Banana face pack.